வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. முருக கடவுளின் அவதார நட்சத்திரம் இந்த விசாகம். நவக்கிரகங்களில் குரு பகவானின் இரண்டாவது நட்சத்திரமாகவும் இது இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புத்திமானாகவும் தான தர்மம் செய்பவராகவும் எவ்வித பேதமும் பார்க்காமல் நியாயத்தை பேசுபவராகவும் இருப்பார்கள். முன்கோபம் சற்று அதிகமாகவும் இருக்கும். இதை பற்றி நட்சத்திர மாலை எனும் ஜோதிட நூல் சொல்கிறது. அதே போல நற்குணவான்கள், நீதிமான்கள், இனிய பேச்சுக்கு சொந்தக்காரர்கள், இறை வழிபாடுகளில் விருப்பம் கொண்டவர்கள் என்று விசாகக்காரரின் குணநலன் குறித்து விவரிக்கிறது ஜாதக அலங்கார நூல். இந்த துலாம் ராசியில் மூன்று பாதங்களும் விருச்சிக ராசியில் நான்காவது பாதமாக பரவியிருக்கும் நட்சத்திரம் இந்த விசாகம். இரண்டு ராசிகளின் பலங்களும் கட்டாயம் இதில் அடங்கியிருக்கும். அதேபோல் துலாம் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் விருச்சிக ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானும் இரண்டு கிரகங்களின் ஆளுமையும் இவர்களிடம் கட்டாயம் உண்டு. அதன் விளைவாக உற்சாகம், பொருளாதாரம், விவேகம், மனதிடம் இவை உங்களுக்கு சிறப்பாகவும் அமையும். எப்படி சிறப்பு வாய்ந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் உங்கள் வாழ்வில் திருப்புமுனை எப்போது வரும் என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் குரு தசையை சந்திப்பார்கள். இந்த தசா காலம் பதினாறு வருடங்கள் நீடிக்கும். அடுத்தடுத்து பத்தொன்பது வருடங்கள் சனி தசையும் பதினேழு வருடங்கள் புதன் தசா காலமும் வரும். ஆக பெரும்பாலும் இவரின் இளமை செழிப்பாக அமைய வாய்ப்பும் உண்டு. நான்கு தாரைகளை உள்ளடக்கியது இந்த விசாக நட்சத்திரம். செல்வ செழிப்பு, வேள்வியில் ஆர்வம், அறிஞராக திகழும் தன்மை, பெயர், புகழ் இவர்களிடம் கட்டாயம் தென்படும் என்கிறார் வராகமிகிரர். இப்படி பெரும்பாலான ஜோதிட நூல்கள் தரும் விளக்கத்தின்படி பார்த்தால் விசாகத்தில் பிறந்த நீங்கள் வசீகரமான முகத்தையும் உடல் அமைப்பையும் பெற்றிருப்பீர்கள். கொள்கை கோட்பாடுகளை நெருக்கடி நேரத்திலும் விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். சட்டம், சமூக நீதி, விஞ்ஞானம், மெஞ்ஞானம் என்று யாவும் அறிந்திருந்தும் வெகுளியாக காண்பீர்கள். தெளிவாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசுவீர்கள். நியாயத்தை சொல்வீர்கள். அதனால் உங்களில் பலர் நீதிபதிகளாகவும் சட்ட வல்லுநராகவும் மிளிர்வீர்கள். பெருமையும் புகழும் உடையவராகவும் வாழ்வீர்கள். அதே நேரம் இடம், சூழல் அறிந்து அதற்கேற்ப பேசவும் செயல்படவும் வேண்டும். பெரியவர்களை மதிப்பீர்கள். மதகுரு சித்தர்களை கண்டால் பாதம் பணிவீர்கள். தேவை அதிகரிக்கும் போதுதான் செல்வ சேர்க்கையின் மனம் நாட்டம் கொள்ளும். அதனால் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அடிக்கடி நஷ்டத்தையும் மாற்றத்தையும் சந்திக்க வேண்டியது வரும். கலை, கணிதம் ஆகிய துறைகளிலும் சிறந்து விளங்குவீர்கள்.
பொதுவாக உங்களில் பலர் பேர் தவசிகளாகவும் ஞானிகளாகவும் இருப்பார்கள். பெற்றோர், உடன் பிறந்தவர்கள் மீது பற்றுதல் உண்டு. உங்களை சிலருக்கு திருமணம் தாமதமாக ஏற்படும். கிரம அமைப்புகள் நன்றாக இருந்தால் மன வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும். ஜாதகத்தில் குரு, செவ்வாய், சுக்கிரனின் நிலையை நன்கு ஆராய்ந்து அதன் பிறகு வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பது நல்லது. சிறு வயதிலே சனி திசை வருவதால் சிறு சிறு உடல்நல குறைவுகள் வந்து நீங்கும். உங்களுக்கு இருபத்தி மூன்று வயதிலிருந்து எல்லா நன்மைகளும் உண்டாகும். கல்வியிலும் மேன்மையும் கிட்டும். விமானம் தொடர்பான கல்வி பயில்வராகவும் கப்பல், சட்டம், வங்கி ஆகிய துறைகளில் பணிபுரிவாகவும் இருப்பீர்கள். வாழ்க்கையின் பிற்பகுதியில் பட்டம், பதவி, பணம் யாவும் உங்களை தேடி வரும். அடுத்ததாக விசாகத்தின் முதல் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி மேச செவ்வாய். அதனால் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தளராத குணம் கொண்டவராகவும் அக்கிரமங்களை கண்டு பொங்கி எழுவார்கள். இருந்தாலும் போலி ஆசாமிகளிடம் அன்பு காட்டி ஏமாறவும் வாய்ப்பும் உண்டு. கனிவான பேச்சால் காரியம் சாதிப்பார்கள். நீங்கள் முப்பது வயதிலிருந்து வாழ்வில் ஏற்றமான சூழல் உங்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக இரண்டாம் மாதத்துக்கு நவாம்ச அதிபதி சுக்கிர பகவான். அதனால் இரண்டாம் மாதத்தில் பிறந்தவர்கள் கொள்கை கோட்பாடுகளில் சிறந்து விளங்குவார்கள். கதை, கவிதைகளில் சிறு வயது முதலே ஆர்வமும் காட்டுவார்கள். அந்தஸ்தில் உள்ளவர்கள் இவர்கள் நண்பராகவும் திகழ்வார்கள். இளம் வயதிலே வசதிகளை அனுபவிப்பார்கள். இருபத்தி ஏழு வயதிலிருந்து உங்களுக்கு திருப்பங்கள் திகழும். அடுத்ததாக மூன்றாம் மாதத்துக்கு நவாம்ச அதிபதி புத பகவான். அதனால் மூன்றாம் மாதத்தில் பிறந்தவர்கள் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்குவார்கள். புதுமையான சிந்தனை திறனால் அனைத்து தரப்பிலும் பாராட்டுகளும் கிடைக்கும். நண்பர்கள் அதிகம் உண்டு. உங்களுக்கு இருபத்தி ஏழு வயதிலிருந்து நிலையான முன்னேற்றம் காணப்படும். நான்காம் மாதத்துக்கு நவாம்ச அதிபதி சந்திர பகவான். அதனால் நான்காம் மாதத்தில் பிறந்தவர்கள் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு எதையும் முடித்து காட்டுவார்கள். புத்திசாலியான இவர்கள் சில நேரம் யானைகளைப் போன்று நடந்து கொள்வார்கள். புள்ளி விவரம் தருவதில் இவர்களுக்கு ஈடு இணை எவரும் இல்லை. உங்களுக்கு முப்பத்தி ஏழு வயதிலிருந்து எல்லா விதமான வசதிகளும் வந்து சேரும். இந்த விசாகா நட்சத்திரம் வரும் நாட்களில் கிணறு மற்றும் குளங்களை சீர்படுத்துவது, அறுவடை பணி, ரத்தினம், தங்கம் முதலான ஆபரணங்களை வாங்குவதும், அக்னி காரியங்களை செய்வதும், மந்திரம் கற்பது, தேவ பித்ரு பூஜைகளை செய்வது, விதை விதைப்பது, சிற்பக்கலை கற்பது, நாட்டியம் பயிலுவது, இது போன்றவற்றை விசாக நட்சத்திர நாளை தொடங்குவது நன்மை பயக்கும். இந்த விசாக நட்சத்திரத்தின் தேவதை இந்திரன் மற்றும் அக்னி. அதனால் முருகப்பெருமான் அவதார நட்சத்திரம் என்பதால் ஆறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபட்டு வரலாம். சஷ்டி தினங்களில் அருகிலுள்ள முருகன் சன்னதியில் பாலாபிஷேகம் செய்து வேல்மாறல் பாராயணம் செய்து வணங்கலாம். இதன் மூலம் சகல தோஷங்களும் விலகும், தடைகள் நீங்கி முன்னேற்றமும் காணப்படும். உங்களுக்கான நட்சத்திர தேவதை இந்திரன், அக்னி. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். நைவேத்தியம் வெல்லம். அதிர்ஷ்ட எழுத்துக்கள் தி, து, தே மற்றும் தோ. அதிர்ஷ்ட மலர் தெச்சி. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறங்கள் பழுப்பு மற்றும் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் மற்றும் ஞாயிறு.
அதிர்ஷ்ட ரத்தினம் கார்னெட். அதிர்ஷ்ட லோகம் செம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.